வினை தடை செய், தடை செய், தமிழக அரசே தடை செய், தடை செய், தடை செய், தீய சக்தி திக வினை தமிழக அரசே தடை செய். போலோ பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, வந்தே மாதரம். பதினெட்டு ஜெயம்.
திராவிட கழகத்தின் தலைவர் கி வீரமணி அவர்கள் வந்து ஒரு பகவான் கிருஷ்ணரை பத்தி ரொம்ப அவதூறா பொள்ளாச்சி விஷயத்தையும் இதையும் கம்பேர் பண்ணி ரொம்ப கேவலமா வந்து சித்தரிச்சு எல்லாரோட இந்துக்களோட, அதாவது பகவான் கிருஷ்ணனோட டிவோட்டிஸ் அத்தனை பேருமே பாதிக்கக்கூடிய அளவுக்கு மனசு மன உளைச்சலுக்கு ஆகிற அளவுக்கு வந்து பேசிட்டாரு. அதாவது இது வந்து இன்னைக்கு நடந்தா பரவாயில்ல, பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்கிற மாதிரி நாங்கள் பெருமையா இருந்தோம். சாதி வேண்டால் காடு கொள்ளாதுங்கிற அந்த கான்செப்டுக்கு அவரே நம்மளை வந்து உள்படுத்திட்டார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பை உருவாக்கி திராவிடம் அப்படிங்கிற ஒரு இது வந்து அமைப்பு எதுக்காக உருவாச்சோ, எங்க சமத்துவம் இல்லையோ அங்கதானே திராவிடத்துக்கு வேலை இருக்கு. இதோ நாங்க சமத்துவமா பாக்குறோம், எல்லாரையும் சமத்துவமா பார்க்கக்கூடிய ஒரு ஆளுமை வந்துடுச்சு. அதனால திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முற்றிலுமா தமிழ்நாட்டுல இருந்து எராடிகேட் பண்ணணும்னா மட்டும்தான் வந்து எல்லாரும் நிம்மதியா வாழ முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளோட படையெடுக்கத்தால நம்மளோட முன்னேற்றம் முற்றிலுமா சீரழிஞ்சு ஒரு முன்னேற்றமே இல்லாத சூழ்நிலை உருவாக்கி இந்துக்கள் இந்துக்களா வாழ முடியல. அரசு, நீதித்துறை, காவல்துறை எல்லா இடத்துலயுமே வந்து இந்துக்களுக்கு தேவையான முக்கியத்துவம் கிடைக்கிறது இல்ல. அப்படியே இந்துக்களா இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஏதாவது முன்னெடுத்து நல்லது செய்யணும்னு முடிவெடுத்து வந்தாங்கன்னா கூட அவங்கள முட்டுக்கட்டை போடுறதுக்கு ஒரு சில ஆதிக்க சக்திகள் வந்து வேலை செய்தாங்க. அவர்களால வந்து சுயேட்சை மக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய முடியல. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கோம். அந்த அமைப்போட பேரு இந்துக்கள் பாதுகாப்பு படை. இந்த படை தமிழகம் முழுவதும் போய் எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு, இந்துவா பிறந்த இந்த மண்ணில் பிறந்த இந்துக்கள் தாங்க. நீங்க எந்த மாத்தம் பாருங்க, எங்க இந்துக்கள் பாதுகாப்பு படை எப்படி பாக்குதுன்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் ஒரே கண்ணோட்டத்துல பாக்குது. உள்ளுக்கு எப்படி நம்ம பிளட் பிரிவுகள் வெவ்வேறு பிரிவு இருக்கும், எனக்கு ஓ பாசிட்டிவ் இருக்கும், நண்பருக்கு பி நெகட்டிவ் இருக்கும், அது மாதிரி தான் நாங்களும் பாக்குறோம். எங்களுக்கு பிரிவினை உண்டாக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா பிரிவினை சக்திகள், இந்துக்களை ஒரு கொச்சப்படுத்த சக்திகள் எதுவுமே நீங்க விளையாட விட மாட்டோம். அதுக்கு தேவையான சட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம், தேவைப்பட்டா ஆட்சி மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படின்ற ஒரு மாபெரும் ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு சவால் எடுக்கணும்னு முடிவு பண்ணோம். நாளையிலிருந்து தமிழகம் முழுவதுமே எல்லா குக்கிராமத்திலையும் சென்று அங்கங்க இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தர்களையும் இந்துக்களையும் ஒன்று சேர்த்து இந்த வருகிற பதினெட்டுக்குள்ள வந்து ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக அதன் முன்னோடியா இன்று பகவான் பார்த்தசாரதியோட சன்னிதானத்துல வேண்டிட்டு வந்து சங்க எடுத்து அவர் ஊதிட்டாரு. இப்ப சாரதி அவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. இனி இறையாட்சி மலரக்கூடிய தருணம். இறையாட்சி கண்டிப்பா மலரும். தமிழர்களே, இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னெடுப்பது இறைவன். இறையாட்சி மலரும் தருணத்தை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் நீங்கள் அடிமையாகுவதை உலகத்தில் யாராலும் தடுக்க முடியாது என்று அனைவரிடமும் அன்புடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். எனது பேர் டாக்டர் எஸ் கே சாமி, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்.